ஐயோ, அழகா இருக்கார்ல.
இப்படி போயிடலாமா? ஸோ ரவுண்ட் அப் வந்துடுவாங்க.
ஆமா, எடுக்கலாம். போங்க, அப்படி போங்க, போங்க.
வீரவேல் முருகனுக்கு, மதாச்சலமூர்த்திக்கு, பழனி ஆண்டவனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சுந்தரகிரி ஆண்டவனுக்கு, குழந்தை வேலாயுதனுக்கு, தணிகாச்சலனுக்கு, சங்கரன் புதல்வனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, ஞான சுப்பிரமணியனுக்கு.
எவ்வளோன்னு கேட்டு.
ஞானோதயமோ அதில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது.
இங்கிட்டு வாங்க.
பரவாயில்லையா?
ஏற்கனவே போட்டோ எடுத்தீங்க. ஏன் உள்ளே வந்து எடுத்துக்கோங்க நீங்கள் கட்டலக்காரர் உள்ள நின்று சும்மா எடுத்துக்கலாமா? போயிட்டு.
சீக்கிரம் எடுங்க, இழுக்கு போகுது. பின்னாடி வந்துருக்கு.
வெளியில் வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க, வெளியில் வந்துருங்க.
டக்குன்னு எடுங்க மேல.
பிரசாதம் தருவாங்க.
வெயிட் பண்ணுங்க எல்லாரும்.
கை கழுவிட்டு.
தம்பி.
அம்மா இங்க பாருங்க, பாப்பா
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் வரேன். நான் வீடியோ சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போனேன். அது கிடைக்காட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை எடுத்துகிட்டு இல்லை அப்படின்ட்டார். நாளைக்கு போய்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரியா? எதுக்கு அவசர அவசரமாக ட்ரைவ் பண்ணணும்? அவரே அதுதான் சொல்லுவார். சரியா? அவசர அவசரமாக அதுவும் இந்த பீக் ஹவர்லலாம் வேணாம், பார்த்து பத்திரமா வாங்கன்ட்டார். சரிங்க.
அப்படி நில்லுங்க. ஏய் இல்லைங்கண்ணே. ஆமாம் ஆமாம், ஜூம் பண்ண முடியும்.
ம்.
இவர் போன்ல நல்ல வெளிச்சமா இருக்குண்ணே.
அதோ தெரியுது பாருங்க நம்ம வீடு தெரியுதா? தோ எங்கள் வீடு தோ நம்ம தெரியுது பாருங்க நம்ம காரு.
என் கண்ணுக்கு தெரியல. நம்ம காரு.
இந்த பாருங்க, நீங்கள் தெரியுறீங்க. பொய் சொல்லாதீங்க.
ஏங்க இங்க இருங்க. ஸ்டார்ட் பண்ணலையாமா அது?
ஸ்டார்ட் பண்ணாமலே அது வந்து ரேஸ் பண்ண
வா, இங்க பாருங்க ஹோல் சிட்டியே சிக்கு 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 சிக்குன்னு இருக்குது. பார்த்து மெல்லமா.
சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க.
ஓய் ஓய், ஹார்ன் அடிச்சுட்டே வாங்க. புலிகள் ஜாக்கிரதை. செம. யானை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்பா கணேசான்னு காலில் விழுந்துருவேன்.
காலில் விழுந்தா மிதிச்சு போடு. காலில் விழுகுறீங்களா? தப்பிச்சு ஓட பார்க்காம அப்பா கணேசா மிதி மிதி மிதின்னு சொல்லுவீங்களா?
ஆஹா, அப்பா கணேசான்னு அதை கும்பிட்டோம்னா அது நம்மளை மிதிக்காது.
தெரியாது. எங்க ஊர் எவ்வளோ இருட்டா இருக்குல்லங்க.
ஆ,
வாய் ச்சே. சொல்லி வாயை மூடல லைட் போட்டாங்க. எங்க இருட்டா இருக்குது ஒண்ணுமே தெரியல. 8 மணிக்கு மேலெல்லாம் இது டூ வீலரே அலௌடு இல்லை இல்ல?
5 மணிக்கு மேல அலோவ் பண்ணுவாங்க.
அப்படியா? 5 மணிக்கு மேல கரெக்டு கரெக்ட். உங்களுக்கு பயமா இல்லையா?
எதுக்குங்க?
யானை இது வந்துடுமான்னு? யாம் இருக்க பயமேன், மருதாச்சலன் இருக்க பயம் ஏன் இல்ல?
முருகன் இருக்கா அப்படி?
அப்படி
எங்க அப்பா முருகன் இருக்கா அப்படி? அவர் பார்த்துக்குவாரு.
போய் பார்த்து தள்ளி
விடமாட்டேன் விடமாட்டேன்.
படாது படாது.
இல்லையா? அதேதான்.
அடுத்த டைம் நான் வண்டி ஓட்டுறேன். ஓகே, ஹில்ஸ் ஏத்துறேன்.
ஓகேங்களா?
பயந்துட்டுங்க.
எதுக்குங்க?
ஆமா, அங்க சரக்கு சரக்குன்னு என்னமோ இருக்குன்னு பயந்துட்டேன். முருகா பத்திரமா இறக்கிடணும்.
எதுக்கு பயப்படுறீங்க? பயந்தா மறுபடியும் அந்த இடத்த போய் பார்த்துட்டு வரணும். ஒண்ணும் இல்லைங்கிறத நம்ம கன்ஃபார்ம் ஆகணும்.
ஆமா, எப்பவுமே அப்படிதான் நான் பண்ணுவேன் தெரியுமா?
திருப்பட்டுமா? திருப்பட்டுமா?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம். இந்நேரத்துக்கெல்லாம் பகலா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. எதுக்கு தேவையில்லாத வேலை? ம்.
ஒண்ணுமே இல்லை. அது முருகன் காலடியில ஏதாவது இருக்குமா? ஆ?
இந்த பயணம் எனக்கு த்ரில்லிங்காக உள்ளது. ஒரு மைண்ட் என்ன சொல்ல தெரியுமா?
ம்
ஒரு மைண்டு ஏ யானையை பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு.
ம் ம் ம்.
இன்னொரு மைண்டு
யானை கீனை வந்தாலும் கூட உள்ள வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிறது.
ஆமா சரக்குன்னு கேட்டுச்சு எனக்கு.
அதான் மாடு இருக்குங்க இங்கிட்டு.
அப்படியா?
ஆ.
ஐயோ, இப்படியெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்தலையே.
யானை
ஏ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. என்னாச்சு? ஆக்சிடென்ட் ஆகுது, பார்க்க போறேன்.
அதாங்க போய் பார்க்கணும்.
யானையா? நிறுத்து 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 நிறுத்துங்க. அண்ணா என்னங்கண்ணா?
யானை கொஞ்ச நேரத்தில் வருங்க, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி போகிறோம்.
ஆத்தாடி, நிஜமாவே வாங்க.
ஒன்று ஒன்று ஆமாம்.
அச்சச்சோ. ஐயோ, ஏன் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேங்க. நிறுத்துங்க. லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க. நம்ம போலாமா?
யானை கொஞ்ச நேரத்துல போறீங்களாமா? அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கணும்.
அதனால வெயிட் பண்ண சொல்றாங்க.
யானை வர்றதுக்காண்டியா? ஓகே, யானை கொஞ்சம்
இங்கே இருக்கிறீங்களா? வாங்க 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 வாங்க.
யானை போற டைம்
யானை வர டைம் ஆமாப்பா. லைட் ஆஃப் பண்ணுங்க. வாங்க. ஓரத்தில் தான் நிறுத்திருக்கிறீங்க. ஓரத்தில் தான் நிறுத்திருக்கீங்க.
வண்டி லைட்டுகளை முதல்ல ஆஃப் பண்ணணும். லைட்டு எரிய போகிறது.
அம்மா லைட் ஆஃப் பண்ணாமல் ஆஃப் பண்ணணும்ப்பா சொன்னாங்க. ஐயோ, ஆறு வேறு அடிச்சுட்டு வர்றாங்க.
நைட்டு 11:30 மணி ஆச்சு நாங்கள் இறங்கி.
எவ்வளோங்கண்ணா?
11:30 மணி.
இல்லை, அது அந்த டீம் இங்கே இல்லை,
33ங்களா?
33.
அது பக்கத்து விட்டாங்க.
அப்பாடி.
கரெக்டாக ஃபஸ்ட்டு பெண்டு செகண்ட் பெண்டு புது மண்டபத்துலேருந்து நேராக போகும் திருப்பி கரெக்டாக.
இல்லை, அந்த பக்கமா இந்த பக்கமான்னு தெரியலையே, நம்ம பாட்டுக்கு நிற்கிறோம். ஏங்கண்ணா இந்த பக்கம் தான் கன்ஃபார்மாக வருங்களா?
வந்து அவங்க அங்கே அலர்ட்டு, இங்கே சென்சர் வச்சுருக்காங்க.
ஓ சரி சரி, சென்சார் மூலமா.
ஃபாரஸ்ட்டுக்கு இதாக சவுண்டு கேட்டுருக்கு, மரத்தை முடிச்சுட்டு.
அப்படிங்களா?
லாக் ஆயிடுச்சு.
நல்லா லாக் பண்ணிக்கிறீங்களா வண்டியை?
அவங்க எல்லாம்
சர்ரு ஓடி இருந்துச்சுன்னா ஓடிடணுமா? டப்புன்னு எல்லாத்தையும் போனேம்மா.
வருது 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 வருது. லைட் போடாதீங்க.
ஏய் லைட் அடிக்காதீங்கப்பா தம்பி, லைட் அடிக்காதீங்க.
இல்ல இல்ல, அவர் அடிப்பார். அவர் அப்படியே நேரா போய் இறங்கு.
ஓ சரி சரிங்க.
ரெண்டு தந்தம்.
ரெண்டு தான் இருக்கு. இவ்வளவு தூரம் இருக்கு.
ரெண்டு தான், ரெண்டு தான்.
லைட் அடிச்சு அது போயிருக்கு.
அங்கேயே ஆள் நிக்கிறாங்க.
இல்ல, ஓ அதனால இங்க வந்துருச்சா? இல்ல அந்த போஸ்ட்டுக்கு அந்த பக்கம் தானே ஏறும்.
அந்த பக்கம் தான் போலாம்.
ஆ இருங்க, போலாம் போலாம்.
லைட் அடிக்கலைன்னா.
போயிரு.
ஆத்தாடி
ஆத்தாடியாவது காத்தாடியாவது உட்காருங்க.
இருங்க. என் வாயில தள்ளியே
உங்க வாய்ஸ் தெரியல.
வாயிலடிங்க. இருங்க இருங்க, 2 வீலர் 4 வீலர் போட்டும் அக்கா, மெதுவாக போங்கப்பா.
அதான் டூ வீலர் ஒன்று போயிடுச்சு.
நாங்கள் யானையை பார்த்தா 2 யானை போடுச்சு.
பார்த்தீங்களா?
2 யானை.
வெளியில
ஆத்தாடி தடி ஆத்தாடி அம்மா கணேசா, 2 பேர் பத்திரமா போயிட்டாங்க. அப்படியே இங்கெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்கப்பா. பார்த்துமே எல்லாம். சரி யானையை பார்த்துட்டு நான் யானையை பார்த்துட்டு சாலி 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 சாலி. த்ரில்லிங்கா இருந்துச்சு சொன்னா இல்லையா?
ம் ம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சுல.
முருகன் அருளா ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சுங்க.
ம் அது இந்த யானை வந்தால் செம்ம த்ரில்லிங்கு.
எல்லாரும் எப்படி அமைதியா
இல்லை சார், நான் மேலே கனெக்ஷன் கட்டி வெயிட் பண்ணுறீங்களா?
செமையா இருந்துச்சு. 2 யானை. வாவ், நாளைக்கு வரலாமா?
நாளைக்குமா? எனக்கு ஓகே.
என்ன யானைக்கு மிதி வாங்க விட மாட்டீங்க அக்கா அப்படிங்கிறீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு ஓகே. நான் 12 மணிக்கெலாம் வர சொன்னாலும் நாளைக்கு லீவை போட்டு கூட காலையிலேயே வந்து உட்காந்துருவேன் கோயிலில்.
ஏங்க ஓ அதனால தாங்க 5 மணிக்கு அலோவ் பண்ணுறது இல்லை.
ஆ
ஏன்னா பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வீடியோ எடுக்கிறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்பாங்க, சேட்டை பிடிச்ச பசங்க.
ம்
இப்போ நான் மட்டும் என்ன பண்ணேன்?
எப்படி கவர் ஆச்சா?
ம் ம்
ஆ
ஜாலி ஜாலி யானை ஜாலி ரெண்டு யானைங்க.
வரிசையா ஒரு 10 யானை போச்சுன்னா எப்படி இருக்கும்?
11:30 மணிக்கு 32 யானை போகுமா அந்த அண்ணன் சொல்றாரு.
ஆ. ம்.
இப்ப எப்படி அண்ணா எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது அங்க வருதா அப்படின்னு கேட்டேன்.
அது மேல சென்சார்.
சென்சாருங்க, அதனாலதான் அவங்க அலாட் பண்ணிட்டாங்க அங்கேயும் எங்கேயும் அப்படிங்கிறாரு.
ம் ம்.
ஐயோ செம்ம த்ரில்லிங், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நல்லா இருந்துச்சா?
செம்ம.
சாட்டிஸ்ஃபைடா?
ஒரு பொட்டை பிள்ளைக்கே இவ்வளோ த்ரில்லிங்கா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆ.
அதே போலதான் நான் பசங்களுக்கும் இருக்கும்.
கரெக்ட் தான்.
இந்த உயிருக்கு சேஃபா இல்லாத ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னா தான்.
சொல்றது கரெக்ட் தான்.
ஏ குறுக்கால் நின்று இருக்கிறாங்க பாருங்க lorry. Stop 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 stop. உண்மையோ செம்ம ஜாலி ஜாலி.